ிய தொலைக்காட்சி ஊர்கள் நண்பர்களுக்கு மறுபடியும் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சர்தார் அந்த பேர் வச்சதுலேருந்தே அந்த படத்து மேலே எனக்கு ஒரு ஒரு தனியான ஒரு அஃபெக்ஷன் உண்டு ஒரு இன்னசெண்டான கிராமத்தில் ஒரு நாடக நடிகன் அவனை ட்ரெயின் பண்ணி அவனை ஒரு ஸ்பை ஆக்கி ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க அது ஏற்கனவே நம்ம ஹிஸ்ட்ரியில் நடந்தது அது இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு பண்ணியிருந்தாரு ஸோ அந்த கேரக்டருக்குள்ளே அவ்வளோ ஷேட்ஸ் இருக்கும் அவ்வளோ இன்னசென்ஸ் இருக்கும் மக்களுக்கு ஒன்றுனா உடனே ஓடி போய் நிற்கிற ஒரு விஷயம் இருக்கும் எந்த விஷயத்தனாலும் ரிஸ்க் எடுக்க தயாராக இருப்பார் எதை வேணால் இழக்க தயாராக இருக்கணும் சுயத்தை தன்னுடைய எல்லாத்தையும் இழந்து உன்னை ப்ரொட்டெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே பண்ணிட முடியாது ஆனால் அப்படி பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் இன்ஃபேக்ட் பத்திரிகைகள் நண்பர்கள் எழுந்தது முதல் தடவையாக ஒரு ஏஜென்ட்டு பர்ஸ்னல் வார் இல்லாமல் பொதுமக்கள் நலனுக்காக வந்து சண்டை போடுற ஒரு ஹீரோ ஃபஸ்ட் டைம் ஒரு ஏஜெண்ட்டாக பார்க்குறேன்னு சொல்லி எழுதியிருந்தாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதை நோட்டீஸ் பண்ணி சொல்லியிருக்கும்போது ஸோ அப்படி ஒரு கேரக்டர் அந்த கேரக்டர் திரும்பி வந்தால் நல்லாயிருக்கும் பட் திரும்பி வரும்போது என்ன பர்பஸ் என்ன இருக்க போது மித்திரனாலே என்ன அடுத்தது என்ன சொல்லி பயமுறுத்த போகிறாருன்னு எல்லாரும் கேட்குறாங்க அவர் ஃபஸ்ட்டு படத்தில் வந்து கையில் மொபைல் ஃபோன் மெசேஜ் வந்தாலே பக்குன்னு இருக்கும் அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் பார்த்தா பயமாக இருக்கும் அப்படி இந்த படத்தில் என்ன பயம் இருக்குன்னா அதை விட பயமான ஒரு விஷயம் வச்சுருக்காரு உண்மையாகவே ஸ்கேரியான ஒரு பெரிய ஒரு விஷயம் இந்த படத்தை கையெடுத்திருக்காரு கையில் தொட்டிருக்காரு அப்போ வந்து ஹவு குட் இஸ் அ ஹீரோ இஸ் வந்து ஹவு பிக் இஸ் த வில்லனுங்கிறத வச்சு தான் ரெண்டு பேர் சண்டை போட போகிறாங்க இந்த ரெண்டு பேரில் ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஆளுநர் தான் அந்த போர் சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படி இந்த படம் ஒரு மிகப்பெரிய போரை பற்றி பேசுது அதுக்கு ஆப்போசிட்டில் எஸ் ஜே சுரேஷ் சார் வந்திருக்காருங்கும்போது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஏன்னா அந்த படம் பெருசாகணும்னா அந்த போர் பெருசாகணும்னா அந்த அந்த இரு துருவங்கள் பெருசாக இருக்கணும் சர்தார் வந்து ஸ்வாட்டில் இருக்கும்போதே வந்து சர்தார் வந்துட்டார் சார் வந்துட்டார் தான் பேசுவாங்க அதே விஜி கேரக்டர் விஜய் வந்துட்டான் அப்படிம்பாங்க டே ரெண்டும் நான் தான்டா கொஞ்சம் மரியாதையாக பேசணு பட் அந்த அந்த ரெஸ்பெக்ட் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே தெரியும் ஸோ இந்த படம் ஆக்சுவலாக ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எப்போயுமே மித்ரனுக்கு ஒரு பழக்கம் ஃப்ளாஷ்பேக் தான் ஃபஸ்ட்டு ஷூட் பண்ணுவேன் அது ஷூட்டிங் ஆரம்பித்து உள்ளே போய் நான் பயந்துட்டேன் ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் தான் பார்த்தேன் எப்பா என்னப்பா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஏன்னா பெரிய பெரிய ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் பண்ணும்போது பெரிய அந்த செட்டப்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படி ஒவ்வொரு செட்டப்பும் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு கேட்டு கேட்டிருந்த லக்கு என்னம்மா அது இல்லைம்மா நல்லா வரும் நல்லா வரும் பயப்படாத ஏன்னா எனக்கு ப்ரொடியூசர் பயமாகவே இருக்குது ப்ரொடியூசர் சேஃப் ஆகணும் ப்ரொடியூசர் சேஃப் ஆகணும் ஏன்னா வெறும் ஒரு ஐடியாவையும் உழைப்பை மட்டுமே நம்பி அவ்வளோ பொருட் அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்துருக்காங்க எனக்கு ப்ரொட்யூசர் இருக்கிறது அவ்வளோ ஈஸியில் ரிலீஸ் வரைக்கும் ப்ரொட்யூசர் தான் பண்ண வேண்டியது இருக்குது எல்லா அந்த சார்ந்த போது அந்த அந்த பயம் எப்போவுமே மைண்ட் இருந்துகிட்டே இருக்கும் அவங்க சேஃப் ஆகணும்னு பட் அந்தளவுக்கு இந்த படத்தில் மித்தனோட உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் பார்க்குறேன் அவ்வளோ டீட்டெயில்டாக ஒர்க் பண்ணி எல்லா விஷயமும் போய் புரியணும் அதே சமயத்தில் அது சுவாரஸ்யமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய மெனக்கெட்ருக்காப்புல அண்ட் ஜிஎஸ்விகா சார் செட்டில் இருக்கும்போது சொல்லவே வேண்டாம் அவர் வந்து எவ்வளோ திணி கொடுத்தாலும் பத்தறதில்லை அவருக்கு கேட்டு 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 அவர் வாங்கி பண்ணுறதை பார்க்குறக்கே சந்தோஷமாக இருக்கும் இன்ஃபேக்ட் அவர் செட்டில் இருந்தாங்கன்னா நாங்கள்லாம் செல்ஃபோனே தடுறதே இல்லை ஏன்னா வந்து ஷார்ட் மீட்டோட எல்லாரும் செல்ஃபோனுக்கு போயிடுவாங்க பட் இதில் வந்து அப்படியே இல்லை அவர்கிட்ட அவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறக்கும் பேசிக்கிறக்கும் தெரிஞ்சுக்கிறக்கும் அவ்வளோ இருக்கும் ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸாகவும் இந்த படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போய்ட்டுருக்கு இந்த இவெண்ட்டுக்கும் அந்த காரணம்தான் இந்த எவ்வளோ பெரிய படம் இதுக்கு பிறகு எவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குங்கிறது முதல்ல உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டோம் ஏன்னா நீங்கள் தான் ஆரம்பத்துலேருந்து அந்த அந்த குழந்தைய வந்து ரிலீஸ் வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறது நீங்கள் தான் ஸோ அந்த வகையில் உங்கள் முன்னாடி ஃபஸ்ட்டு காமிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம் ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன் அதே மாதிரி சாம் வந்து கைதுக்கு அப்புறம் பண்ணுறோம் அண்டு ஒரு ஸ்பை ஃபிலிம்னா சார் சொல்லிகிட்டே இருக்கார் இல்லையா நம்மளுடைய கதையாக இருக்கணும் நம்ம எமோஷன்ஸாக இருக்கணும் நம்ம ப்ரெசன்டேஷன் இன்டர்நேஷனலாக இருக்கணும் அப்போ தான் அடுத்த லெவலுக்கு நம்ம நம்மளுடைய படங்கள் வெளியில் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார் அதுக்கேற்றுக்கான டீம் நம்மளோட எடிட்டர் ஆகட்டும் ஜார்ஜோட ஒர்க் ஆகட்டும் இல்லை ஸ்டன்ஸில் வந்து திலீப்போட ஒர்க் ஆகட்டும் இப்போ சேதனோட ஒர்க் ஆகட்டும் இங்கே எல்லா டெக்னீஷியன்ஸும் தேர் கிவிங் தேர் பெஸ்ட் ஃபார் திஸ் ஃபில் அண்ட் ரைட்டிங் ஆல்சோ அந்த படத்தில் இருக்கிற டயலாக்ஸ் ஆகட்டும் ஏன்னா அவ்வளோ ஈஸியில் இந்த கான்செப்டை அழகாக கொண்டு வந்து சேர்க்கறது ஸோ அந்த வகையில் ரொம்ப திருப்தியாகவும் இருக்குது அண்ட் லுக்கிங் பவர்டி இன்னும் நிறையா இந்த படத்தை பற்றி பேசணும் பட் ஃபஸ்ட்டு முன்னோட்டமாக இந்த படம் இவ்வளோ உழைச்சிருக்கும் அந்த உழைப்போட ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் உங்கள்கிட்ட காமிக்கிறது தான் இங்கே வந்திருந்தோம் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய அன்பு எப்பவுமே எங்களுக்கு தேவை அண்ட் ஈத் முபாரக் எல்லாருக்கும் நன்றி தேங்க்யூ